மொத புருஷன் உயிரோடு இருக்கும்போது எப்படி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க?
முதல் புருஷனா?
இவருக்கு முன்னாடி இவர் தான் எனக்கு புருஷனா இருந்தாரு.
போற இடமெல்லாம் ஆண்களுடன் நெருக்கம். பெண் வங்கி அதிகாரி கொலையில் கணவர் அதிர்ச்சி வாக்குமூலம். உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள புல்லூர் என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் முப்பத்தி இரண்டு வயதான ரமணி என்பவர் விருத்தாச்சலத்தில் செயல்பட்டு வரும் வங்கியில் அதிகாரியாக வேலை பார்த்து வந்தார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அவரது வீட்டிலேயே அவர் சடலமாக மீட்கப்பட்டார். இவர் பாண்டூர் பகுதியைச் சேர்ந்த அசோக் என்பவரை திருமணம் செய்திருந்தார். இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கின்றனர். கொலைக்கார விசாரணையை போலீசார் துவங்கிய நிலையில் அசோக் தலைமறைவாகிவிட்டார். இதனால் அவர் மீது போலீசாருக்கு சந்தேகம் திரும்பியது. இறுதியில் அசோக்கை சுற்றி வளைத்து போலீசார் கைது செய்தனர். அப்போது போலீசாரிடம் அவர் அளித்த வாக்குமூலத்தில், ரமணி திருமணமாகி விவாகரத்தானவர் என்று தெரிந்துதான் அவரை திருமணம் செய்து கொண்டேன் என்றும், உளுந்தூர்பேட்டையில் ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருந்ததான் வாரத்தில் ஒரு நாள் மட்டும் கிருஷ்ணாபுரம் சென்று ரமணியையும் குழந்தைகளையும் பார்த்துவிட்டு வந்ததாகவும் கூறியுள்ளார். மேலும் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் நாங்கள் ஒரு இடம் வாங்கியிருந்தோம் என்றும், அந்த இடத்திற்கு பட்டா வாங்குவதற்காக குறிஞ்சிப்பாடி தாலுகா அலுவலகத்திற்கு அடிக்கடி சென்று வந்த போது அங்கிருந்த துணை தாசில்தார் ஒருவருடனும் ரமணி நெருக்கமாக பழகிவிட்டார் என கூறியுள்ளார். இதற்கு நடுவில் சிறிய விபத்து ஒன்றிலிருந்து ரமணியை போலீஸ் உதவி எஸ்ஐ ஒருவர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கிறார் என்றும், அந்த நிமிடத்திலிருந்து அந்த எஸ்ஐயிடம் நெருக்கமாக பழக ஆரம்பித்து விட்டார். இப்படி பல ஆண்களுடன் நெருக்கமாக பழகியதால் கொலை செய்ததாக அசோக் கூறியுள்ளார்.